This is Pothigai Rider. நான் உங்கள் லேக்ஸ்.
Fasten driver seat belt.
வெயில் ஆரம்பிச்சிட்டல, இதுதான் சீக்கிரமாக கிளம்புவோன்னு.
வெயில்
6 மணிக்கெல்லாம் கிளம்பியிருந்தோம்னு வச்சுக்கேன், அப்படியே அந்த மிஸ்டோட ஏறிடலாம்.
மிஸ்டோட ஏறி இருக்கலாமா? இங்கே தான் நான் தான் அங்கே எப்பவும் வழக்கமா 5:30க்கு கிளம்பிட்டேன். இங்கே தான் அரை மணி நேரம், எப்பவும் அரை மணி நேரம் லேட் ஆயிருதே.
அது வந்து நம்மளோட இயல்புலடா. நம்ம லேட் ஆக்கலைன்னா தான் பிரச்சனை. நான் தான் என்ன நினச்சிருக்கேன் தெரியுமா, 5 மணின்னு சொன்னால் 3 மணிக்கு 3 மணிக்கு கிளம்பணும் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டோம்னு வச்சுக்கேன், நம்மளே மைண்டை ரெடி பண்ணிடணும்.
ஆ ஆ ஆ அது
3 மணிக்கு கிளம்பணும் அப்படின்னு சொன்னால் தான் 5 மணிக்காவது கிளம்புவோம்.
ம் 5 மணிக்காவது கிளம்பணும். அப்போ நீ
ரோடை காட்டல, ரோடு எப்படி சொல்லி போட்டோன்னு அப்புறம் பார்த்துக்கிறாங்க. துட்டு மட்டும் வாங்குதானோப்பா 1000 ரூபா.
அரசியல்
ஒன்றும் செய்ய வேணாம்.
மாப்பிள, அரசியல்
அரசியல் பேசவும் மாப்பிள்ள, அந்த அளவுக்கு வயசு வந்துட்டு நமக்கு.
வயசு வயசு எவ்வளோ ஞாபகப்படுத்துற? ஐயா ஐயா ஐயா.
எக்ஸ்போஸ் வந்து பாரு, மேலே என் மேலே தொட்டு இந்த இடத்த தொடு, எக்ஸ்போஸ் ஆகுது வெயில்.
எங்க? ஓ, உன்னைய தொட்டா எக்ஸ்போஸ் ஆகுமா?
ஆ
ஓஹோ, நீங்கள் பிரைட்டாக தெரியணும் தம்பி.
ஆ
எனக்கு எப்பவுமே நீங்கள் போட்டியாக வர முடியாது.
இவர் நிற்கிற சாரு, நம்ம சார் தெரிஞ்ச சார்.
எவரு நம்ம தெரிஞ்ச சாரா?
ம்
ஓ, ட்ரக்கிங் கூட வந்திருக்காரு.
Sir good morning,
Hi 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 hi.
எப்படி இருக்கீங்க?
இன்னைக்கு தான் மேலே போயிட்டு இருக்கியா?
ஆமாம், மேலே ஏறுறேன்.
ஓ ரைட், நான் நேத்தே போயிட்டு இப்பதான் கீழே இறங்குறோம்.
நான் கேட்டேன், சுதாட்ட கேட்டேன்.
சொன்னானா?
ஆமாம் சார் மேலே தான் இருக்காங்க அப்படின்னா.
ஓ ரைட் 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 ரைட்.
நேற்றே வர வேண்டியது.
இது டயர் பஞ்சர் ஆயிடுச்சுது.
ஓகே.
அப்படியா?
அதை இப்போ ஏர் பிடிச்சிட்டு இருக்கிறோம். பிடிச்சி டியூப்லெஸ் தான், டியூப்லெஸ் தான்.
டியூப்லெஸ் தானே?
பிடிச்சிட்டு அப்படியே கீழே கொண்டு போயிட்டு அப்படியே போகணும்.
சரி சரி சரி.
அப்பா எப்படி இருக்காரு?
அப்பா நல்லா இருக்காங்க.
நல்லா இருக்கா இல்லையா? நேத்து ஏகப்பட்ட பைசன் குரூப் குரூப் குரூப்பா ஒரு 100க்கு மேல பார்த்துருப்போம்.
அப்படியா? நைட்டு
ஐயோ அப்பா.
சரியா?
போனீங்களா?
ஆமா, லைட்டு வெளியில அங்கேருந்து ஊத்து வரைக்கும் தான் வந்தோம்.
ஆ
வர்ற வழி எல்லாமே ஒரே பைசன் தான். நேற்றுக்கு என்ன ராசின்னு தெரியல, அவ்வளோ பைசன்ஸ். சரியா?
ஒரே பைசன் விருந்து என்ன நேத்தம்.
பைசனும் சாம்பார் டீரும். ஆமா,
ஆ அந்த எலிஃபெண்ட் வீடியோ போட்டிருந்தீங்களா சார் இன்ஸ்டாகிராமில்? அது எங்கே எடுத்தீங்க?
அது அங்கே நாகர்கோவில் எடுத்தது.
நாகர்கோயில்லையா?
நாகர்கோவில், நாகர்கோவில் கர்நாடகா, நாகர்கோவில்னு சொல்லி கபினி கர்நாடகாவில் எடுத்தது அது.
ஓ சரி சரி சரி.
ஆமா ஆமா.
ஓ நான் தான் பார்த்தேன், இந்த ஏரியா எங்கேயோ மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி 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 சரி
சரி சார், நான் அப்போ நீங்கள் சாயங்காலம் தான் இறங்குவீங்கன்னு தான் நினச்சேன்.
இல்ல இல்ல, காலையில வேலைக்கெல்லாம் போகணும்ல நமக்கு. சரியா?
சரி சார், சரி சார், சரி சார்.
ரைட், அடுத்த வாட்டி வரப்ப நான் ஃபோன் பண்றேன் அப்போ.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
சரியா? அது நீ அப்ப மேல கிளம்பி வந்துரு.
ஓகே. ஆமாம், 10 11 போட்டிருக்கேன் சார் மேலே.
மேல ரூம் போட்டிருக்கியா?
ஆமாம், 10 11 3 ரூமே புக் பண்ணிட்டேன்.
10 11மா? சரி, மூணே புக் பண்ணிட்டியா? ஏன் கெஸ்ட் நிறைய வராங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
ஓ சரி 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 சரி.
அவங்க போயிடுவாங்க, அதுக்கப்புறம் பேக்கப்புக்கு நம்ம போகிறோம்.
ஓ அப்படியா?
அந்த ஜீப் எடுத்து வரோம். அவங்க 2-3 வண்டி ஆஃப் ரோடு வண்டி இல்லை, நம்ம வண்டி எடுத்து போய் உள்ளே போய் சுற்றி காட்டுது.
வருதாங்களோ? சரி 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 சரி. நீங்க?
நான் வந்து சக்தி லக்ஷ்மணன்,
ஆ, டாக்டர் கிங்ஸ்டன்.
எங்கள் பெங்களூரில் ஒர்க் பண்ணுறோம்.
ஆ, பெங்களூர்ல இருக்கீங்களோ?
ஆமாம்.
ரைட் ரைட் ரைட்.
ஆப்பிள் கம்பெனியில்.
அது சரி, போய் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. Right right
சரி,
சரி சார், சரி Sir.
right.
Thanks. யாரில் அவரு?
Nellai scans Kingsley doctor,
Nellai scans Kingsley இவர்தா?
doctor Kingsley. எப்படி அந்த இது உள்ள விரும்பி விரும்பி ஆள், ஃபாரஸ்ட் விரும்பி.
ஆ, ஓ, நம்ம வைப்பில் இருக்கிறவர். ஆஹா.
எப்படி ஃபஸ்ட்டு இன்ட்ரோ ஆனப்போ என்ன தெரியுமா சொன்னார்?
ம்
கையை கொடுத்துட்டு நம்பர் எடுத்துக்கோ, கால் பண்ணி பிளான் பண்ணிலாம் மீட் பண்ணக்கூடாது, எங்கேயாவது காட்டுக்குள்ளே நம்ம மீட் பண்ணுறோம்.
ம் ஓ அப்படி,
அதே மாதிரி இப்போ பார்த்தியா, எங்கேயாவது காட்டுக்குள்ளே நம்ம மீட் பண்ணுறோம், நோ பிளானிங்டா, கால்லாம் பண்ணிடாத, எனக்கு பண்ணிட்டு நான் இங்கே போகிறேன் அங்கே போகிறேன்னு சொல்லாத, என்னைக்கா ஒரு நாள் நடுக்காட்டில் நீ நானும் தற்செயலாக மீட் பண்ணோம் அப்படின்னாரு.
அது சரி. ஆ ஆ ஆ
அதே மாதிரி தற்செயலாக மீட் பண்ணி
பாத்தியா இன்னைக்கு எல்லாமே நடக்குது வரேன். ஆனா இன்னொரு விஷயத்தை நோட் பண்ணியா?
காரில் போகணும். என்ன?
நம்ம ஒரு நாள் நம்ம இதெல்லாம் வாங்குறதுக்கு முன்னாடி, கார்லாம் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பேசியிருக்கோம்ல, நம்ம ஒன் டே
ஆமாம் ஆமாம் ஆமாம். வண்டியை விட மாட்டேன்னு சொல்லியிருந்தாங்க ஒரு நாள் இங்கே வந்தப்போ, இதுக்காகவே காரை வாங்கிட்டு மேலே வராளா அப்படின்னு சொல்லி அதே
சொந்த கார்ல நம்ம ரெண்டு பேரும் போறோம்ல மாஞ்சோலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
மாதிரி காரை வாங்கிட்டு வந்துட்டோம் அப்பா மேலே.
ஆமா வந்துட்டோமே,
சாதிச்சிட்டோம் மாறா.
சாதிச்சிட்டோம். வரோம்
கண்ணிலே ஆகாசம்
தட்ரா பீச்சுமே
இங்க போட்டு விடு.
போடுவோம் போடுவோம். அண்ணா ஆ
ஆனா இவர் டாக்டர் சூப்பர் டைப்ல. மேலே டென்ட்டு வண்டி மேலேயே டென்ட்டு நடு ரோட்டில் நிப்பாட்டிடுவார், டென்ட்டை போட்டு தூங்கிடுவார்.
ம்
நான் ஒரு இடம் காட்டுறேன் காக்காச்சின்னு சொல்லி.
பாடுறா. ம் காக்காச்சி.
அங்கே பார்த்தோன்னா நைட் ரோட்டில் நைட்டில் நடு ரோட்டில் வண்டியை நிப்பாட்ட வேண்டியது, டென்ட்டை போட வேண்டியது, 3 பேர் படுத்துடலாம்ல, டென்ட் அவ்வளோ பெருசு இருக்கு மேலே.
ம் பாடுறா. ம் ம்
அதில் ஆன் கட் பண்ண
திடுதுப்புன்னு ஒரு பஸ் பாட்டிட்டான். சார் இங்க இருக்கு சார், ஒரு அளவுக்கு மேல்தான் ரிவர்ஸ் போகும். இல்லை இல்லை இல்லை, என்ன இது? ஓஹோ, இடம் இருக்கா? பரவாயில்ல, பச்சை கலர் பஸ் மஞ்சள் கலர் பஸ் எல்லாம் விடுறானா? சூப்பர்ரா.
சொல்லலை பஸ் வருவான்னு
ஆ
Fasten driver's seat belt.
Seat பெல்ட்டை போடாம்பா அப்பா. ஆனா ஒரு விஷயத்தை நான் வந்து சொல்லியே ஆகணும்.
சொல்லிடு சொல்லிரு சொல்லிரு, விட்டுறாத சொல்லிரு.
நான் வந்து சொல்லிடுறேன் சொல்லிடுறேன், நல்ல தக்காளிப்ப சொல்லுவேன். அதாவது ஒன் டே நாங்கள் வந்து சம்பாதிக்கிற காலத்தில், வேலைக்கு போகாத காலத்தில், இவன் வந்து இவங்க அப்பா வந்து ஈஸியாக மாஞ்சோலை கூட்டு போயிடுவாங்க, எல்லாம் போயிட்டு வந்துடுவாங்க. இவன் மாஞ்சோலை போயிட்டு வரானே, இல்லை என்னி ஒரு நாள் கூட்டு போகலாம், என்னி ஒரு நாள் கூட்டு போகலாம் அப்படின்ட்டு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன்.
அப்படி சொல்லிகிட்டே இருக்கும்போது கூட்டு போகிறோம்ல எங்கள் ஐயா இருக்கிறதுனால வந்து அவ்வளோ ஃப்ரீயாக இருக்க முடியாது, நம்ம ஒரு நாள் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ நான் வந்து சரி மாப்பிள்ள, எங்கள் ஐயா இருக்கிறதுனால பிரச்சனை, நம்ம ஒரு நாள் நம்ம காரில் வந்து ஒரு நாள் நம்ம மாஞ்சோலை நம்ம ரெண்டு பேரும் போகிறோம் நம்ம காரில் அப்படின்னு சொன்னேன். அப்போ இப்போ வந்து அது நிறைவேறிடுச்சு. ஐயா நம்ம எங்கள் காரில் நாங்கள் வந்து சொந்தமாக இப்போ நாங்கள் மாஞ்சோலை போய்கிட்டு இருக்கோம். ஆனால் அது படத்தில் சொல்கிற மாதிரி நிறைய டைலாக்லாம் மாப்பிள்ள உண்மைதான் நடக்குது. ஒரு நாள் நம்ம நினச்ச மாதிரி நம்ம லைஃப் மாறும், அது உண்மைதான்.
எண்ணம் போல் வாழ்க்கை மாறும். நம்ம எண்ணம் போல் தான் வாழ்க்கை. நல்லது நினைச்சா நல்லது நடக்கும். சே அவங்களாம் போறானே நம்மளால போக முடியலையே நீ நினைக்கல ஒரு நாளுமே.
அதான் அது கரெக்டு.
அதுதான் நம்மளை இங்கே கொண்டு வந்திருக்கு. மற்றவங்களாம் வச்சுக்கேன், அவங்களாம் போறான், இவனுக்கெல்லாம் போறானோ.
வைத்தறிச்சு வைத்தறிச்சு நாம அவனை விட்டுட்டு நம்ம போய் பார்ப்போம்.
பாதி நம்மள பாதி இந்த ரோட்ல சின்ன வண்டி போகாது.
ம்
அவன் கீழே கேட்லேயே சொல்லுவாங்க, இவன்லாம் வண்டி மேலே ஏறி வந்துட்டா எங்கேயும் இடிக்கலையா, இடிக்காம வந்துட்டீங்களா?
ம் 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 ஆ ஆ
அது நமக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம டிரைவிங் ஸ்கில்லு மேலே உள்ள நம்பிக்கை நமக்கு.
ம்
பையே போனோம்னாலும் தெளிவாக போய் சேர வேண்டிய இடத்துல போயிட்டு திரும்ப வீட்டு வரப்போ வரணும்.
ம் ம்
சும்மா போனால் மட்டும் போகாது. இந்த மாதிரி இப்போ ஆஃப் ரோடு வண்டி தான் பஞ்சர் ஆகிட்டு நடு ரோட்டில் நிற்காங்க பற்றி யாருமே வர மாட்டாங்க.
ஆ ஆ ஆ
இங்கே நீ நினைக்கிற மாதிரி இங்கே ஆள் நடமாட்டம் வந்துட்டு எதிர்பார்க்குற மாதிரி இருக்கவே செய்யாது. ஏன்னா அது வந்து ஆக்சுவலாக ரிசர்வ்டு ஃபாரஸ்ட்டு.
ம்
இப்போ ஃபாரஸ்ட் பெர்மிஷனில் தான் நம்ம மேலே போய்கிட்டு இருக்கோம்.
எல்லாமே ரிசர்வ் ஃபாரஸ்ட் தான். இங்கே இருக்க பாரு, அப்பா லொக்கேஷன் செம்மையா இருக்கப்பா. இது நான் எப்போ தெரியுமா அந்த மூணாறு ரைடு போகும்போது இப்படிதான் பார்த்தேன், செம்மையா இருக்கு.
ம் ம் ஆனால் எனக்கு ஒன்று என்னென்னா, இந்த மலையை பொறுத்த வரைக்கும் எனக்கு பிடிச்ச ஒன்று விஷயம் என்னென்னா, பொல்யூஷன் ஆகாத இடம்.
ம்
மக்கள் வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணாமல் வந்து போய் இல்லாமல் ஒரு இடம்.
ம்
ஊட்டி எடுத்துக்கோ, கொடைக்கானல் எடுத்துக்கோ, எந்த ஹில்ஸ் ஏரியானாலும் குளிர் இருக்க தான் செய்யும், அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன்.
ம்
ஆனால் இந்த மாதிரி ப்ரைவேசி நமக்கு எங்கேயுமே கிடைக்காது.
ம்
ஒன்றும் இல்லை, நீ நினச்சியா எங்கேனாலும் நின்றுக்கலாம். அந்த உன்னோட ஓன் ரிஸ்கில், ஓன் ரிஸ்கில் நீ எங்கேனாலும் நின்றுக்கலாம்.
ஆமாம், ஓன் ரிஸ்கில் தான்.
உனக்கு என்ன பண்ணணும்னு தெரியணும். அது இந்த இப்போ நமக்கு ஒரு எலிஃபெண்ட் வருது, முன்னாடி நிற்கிது, சைட் பண்ணுறோம் அப்படின்னாலும் அதுக்கு என்ன பண்ணணுன்றது நமக்கு தெரியும்.
ம்
அந்த தைரியம் இருந்தால் நீ நடு ரோட்டில் நிற்க முடியும் உன்னால். அப்போ தான் உனக்கு தைரியமே வரும் ஆக்சுவலாக நிற்கிறதுக்கு.
ம் ஆமாம் ஆமாம்.
தெரியாதவன் இங்கே யானை இருக்குன்னு ஒருத்தன் சொல்லேன், நிப்பாட்டே மாட்டான், பிரேக்கிலே கலாய்க்க மாட்டான், நேராக மேலே போய் அதுக்கப்புறம்
அந்த பின்னாடி பின்னாடி ஒரு கார் வருது,
சொல்லிடு அவன்கிட்ட போய் யானை உண்டுங்கன்னா எங்கேயும் நிற்க மாட்டான், நேரா உச்சியில போய் நிப்பாட்டுவான்.
ஃபேமிலி
அதுக்கப்புறம் அப்படியே
இல்லை, அவன் ஃபேமிலியோட வரான். அப்போ அவன் வந்து அவனே சொல்லுவான், டிரைவரே சொல்லுவான், வழியில எங்கேயும் நிப்பாட்ட சொல்லிடாதீங்க, யானை வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவனே சொல்லிட்டு தான் இப்போ அங்கே தான் நிப்பாட்டுவான்.
இந்த மலையை வந்துட்டு 3 தலைமுறையாக நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படி ஒரு பாரம்பரியமான மலையை மூட போகிறானோ.
ம்
எங்கள் தாத்தா,
ஃபினிஷ் கத்தம்.
எங்கள் அப்பா, இப்போ நான். எங்கள் தாத்தா அவர் ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு போய், ஃபேமிலியை கூப்பிட்டு போய் எங்கள் அப்பாவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சது.
ம்
எங்கள் அப்பா அவங்க ஃப்ரெண்ட்ஸு கூட வந்து அவங்கெல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சது. இப்போ நான் என் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு மேலே வர்ற லெவலில் இருக்கு.
சரி, அடுத்த இன்ட்ரோடக்ஷனுக்கு வரணும்.
ஆமாம், அப்போ அதுக்குள்ளே போயிட்டான்னா என்ன செய்ய முடியும் சொல்லு?
ஸோ மக்களே, நம்ம வந்து இந்த மாஞ்சோலை வந்து கம்மிங் ஆகஸ்டோட, அதாவது இப்போ வந்து 2024 கம்மிங் ஆகஸ்டோட ஃபுல்லாக க்ளோஸ் ஆயிரும். ஸோ அதுக்குள்ளே மக்கள் வந்து மாஞ்சோலையை பார்க்க வேண்டியவங்க காக்காச்சிக்கு மேலே வேற என்ன ஊரில்?
நாலு முக்கு, ஊத்து
ஆமாம், காக்காச்சி, நான் நாலுமுக்கு, ஊத்து.
எல்லாமே சரியான ஸ்பாட்டு.
அதாவது நீங்கள் இந்த ஸ்பாட்டுக்கெல்லாம் வர்றதா இருந்தால் ஒரு தங்கல் போட்டே வாங்க. அதாவது தங்கல் போடுறதுன்னா
மாஞ்சோலையை பற்றி ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது, அதை நீங்கள் கேட்டுட்டு வாங்க. இப்போ இந்த இடத்துல ஒரு வீடியோ போட்டு நம்ம மாஞ்சோலையோட ஹிஸ்ட்ரியை போடுறோம்.
on the ride flow history.
அது ஹிஸ்ட்ரி உண்மைக்குமே சொல்லுதுங்களா, சரியான ஹிஸ்ட்ரி. இந்த இடத்துல வந்து ரோடே பிரிட்டிஷ்காரன் போட்டது.
British
பிரிட்டிஷில் ஃபஸ்ட்டு வந்து உள்ளே வரும்போது அவங்களுக்காக ஒரு ஓய்வுக்கு வந்த இடம் தான் இந்த இடம் Manjolai.
Manjolai.
சும்மா வந்துட்டு என்ன இங்கே இந்த மலையில் அப்படி என்ன இருக்க போகுதுன்னு சொல்லி எல்லாரும் நினச்சப்போ அவன் தான் பிளான்டேஷன் பண்ணான். டீ பிளான்டேஷன் போட்டு டீயில் இந்த மலையில் டீ வரும் அப்படின்னு, திருநெல்வேலி மண்ணில் டீ வரும் அப்படின்னு சொல்லி பிரிட்டிஷ்காரன் பண்ணது தான் அந்த இது. அவ்வளோ நீ போய் இப்போ கொஞ்சம் தூரம் பாரேன், கீரிப்பில் மங்குஸ்.
கீரிப்பில் மங்கூஸ்.
இப்போ நீ வேணா போய் பாரேன், இப்போ போகிற வழியில் எவ்வளோ பிளான்டேஷன், எத்தனை ஆயிரம் ஏக்கர்ஸ் பாரு, போய் பார்த்துட்டே இருக்கலாம். நம்ம கண்ணு குளிர்ச்சி அப்படி வச்சிருக்கோம். இப்போ இதை வந்துட்டு இவங்களால மெயின்டைன் பண்ண முடியுமா? ஃபாரஸ்டால என்ன செய்ய போகிறாங்க? இன்னொரு தடவை இந்த மாதிரி ஒரு மாஞ்சோலை உருவாக்க முடியுமா?
நாங்கள் ஏசியே போடலை, ஃபுல்லாக நல்லா சில்லுன்னு இருக்கு. வெளிக்காத்தே எங்களுக்கு நல்லா கிளு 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 கிளுன்னு இருக்கு.
அது இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா நமக்கு காக்காச்சி போகிறோம்னா, மாஞ்சோலையில் ஹையஸ்ட் பீக்கு காக்காச்சி.
ஆ, ஹையஸ்ட் பீக்கு காக்காச்சி.
ஆமாம், அது எத்தனை 3000 அடி ஹைட்டு.
ஆமா கல்லியா ஆ
சீ லெவலில் இருந்து 3000 சம்திங், எனக்கு கரெக்டாக தெரில, நான் பார்த்துட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. 3000 சம்திங் ஃபீட் ஹை. அங்கே தான் எந்த கிளைமேட்னாலும் ஃபஸ்ட்டு அஃபெக்ட் ஆகிறது அங்கே தான். மழை வந்துட்டு அதிகமாக நமக்கு இதாகிற இடம்.
சறுக்கி விடுது பத்தியா? அந்த கீரில் போகிறது தான் கரெக்டு. ஸோ மக்கள் வந்து மாஞ்சோலையை வந்து ஆகஸ்டோட க்ளோஸ் பண்ண போகிறாங்க. டைகர் ரிசர்வ்டு ஃபாரஸ்ட்டாக அறிவிக்க போகிறாங்க. ஆல்ரெடி அறிவிச்சிட்டாங்க. ஸோ இப்போ வந்து என்ன மாப்பிள்ள ஆகஸ்டோட
ஆகஸ்டோட உள்ளே இருக்கிற ரெசிடென்ட்ஸ் எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டு அவங்களுக்கு டீ ஃபேக்ட்ரி காலி பண்ணி கொடுக்குற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போவே மேக்ஸிமம் பீப்புள்ஸ் வந்து கீழே இறக்கிட்டாங்க. இப்போ யாருமே மேலே இல்லை. முன்னாடி வந்துட்டு தௌசண்ட்ஸ் ஆஃப் ஃபேமிலி இருந்துட்டு இருந்த இடத்துல இப்போ எப்படியும் ஒரு 200 300 ஃபேமிலிஸ் தான் இப்போ வரைக்கும் இருக்காங்க. ஏன்னா கடைசியாக அவங்க டீ பிளான்டேஷன் க்ளோஸ் பண்ணிட்டு போகிற வரைக்கும் டீ ப்ரொடக்ஷன் பண்ணி இவங்களுக்கு வந்துட்டு ஆக்சுவலாக பாம்பே பர்மா ட்ரேடிங் வந்துட்டு முடிஸு வால்பாறையில் இருக்குது, அப்புறமா மூணாறு, இவங்களுக்கு எல்லா இடத்துலையுமே இருக்குது.
ம்
ஆக்சுவலாக இவங்க வந்து ஆக்சுவலாக பெரிய குரூப்பு தான் இவங்க.
ம் ம்
இங்கே இவங்களுக்கு திருநெல்வேலியில் எதனால் அவங்க லீஸை வந்துட்டு அப்டேட் பண்ணாமல் இருக்காங்கன்னா போதுமான இன்கம் இல்லை. அந்த அளவுக்கு இன்கம் இல்லாதனால இவங்க அதை அப்படியே சரி வைண்ட் அப் பண்ணுறோம். 99 இயர்ஸ் லீஸ்.
99 வருஷம் லீஸை முடிச்சு நாங்கள் வைண்ட் அப் பண்ணிட்டு கிளம்புறோம்னு சொல்லிட்டு இதோட முடிச்சுட்டு கிளம்புறோம்.
அப்படி
நம்மளும் ஹிஸ்ட்ரி பேச வேண்டாம், ரோடை மக்களுக்கு காட்டு, ரோடை பார்த்து வரோம்.
ரோடு அவங்க நேர்ல வந்து பாத்துக்கிடட்டும். நீங்க நேர்ல வந்து பாருங்க மக்களே.
நீங்கள் ரோடை கிரவுண்ட் இன்னொரு சின்ன ஒரு இது, கிரவுண்ட் கிளியரன்ஸ் அதிகமாக இருக்கிற வண்டியே கொண்டாங்க. இப்போ நாங்கள் போகிறோம் இந்த வண்டியிலன்றதுனால வராதிங்க. நாங்கள் போகிறோன்னா எங்களோட ஓன் ரிஸ்கில் போயிட்டுருக்கோம். நீங்கள் வர்றதா இருந்தால் எங்கள் ஓன் வண்டி பிரச்சனை இல்லை. நாங்கள் என்ன நடந்தாலும் நாங்கள் இப்போ இங்கே நடு ரோட்டில் நின்னாலுமே நாங்கள் அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன எடுக்கணுன்றதை யோசிச்சுட்டு தான் இருக்கோம். அதனால் சின்ன வண்டி கொண்டு வரதுக்கு யோசிக்காதீங்க. மேக்ஸிமம் பொலேரோ, சைலோ இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய வண்டியாகவே எடுத்துட்டு வாங்க. அப்போ உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் உங்கள் வண்டியை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் ஓட்டலாம்.
டவேரா
அந்த மாதிரி கொஞ்சம் கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருந்துச்சுன்னா உங்கள் வண்டியை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஐயோ தட்டிருமோ இடிச்சிருமோ. இப்போ பக்கத்தில் ஃபோன் பிடிச்சிட்டு வரவன் வந்துட்டு நான் என் கீழே இருக்க போய் அமைதியாக வந்துக்கிட்டு இருக்கான். இதே இது வேற யாராவது ஓட்டினாங்கன்னா அவன் ஃபோனெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டு கொண்டா நான் தான் ஓட்டுவேன் அப்படிம்பா. அதனால தான் ஒரு சின்ன வேண்டுகோள், கிரவுண்ட் கிளியரன்ஸ் ஹையாக இருக்கிற வண்டியில் வாங்க மேக்ஸிமம். ஏன்னா ரோடை ரொம்ப மோசமாக்கிட்டாங்க. பேட்ச் ஒர்க் கூட பார்க்கலன்னா பார்த்துக்கோங்க, நீங்கள் வந்தால் உங்களுக்கே தெரியும். ஏதாவது நான் ஃபோட்டோஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த கிளிப்பில் ஆட் பண்ணி விடுவேன்.
இதா இது சாம்பிளே பார்க்கட்டும் வேண்டா. இதான் இப்படிதான் இருக்கும். இதான் சாம்பிள். அப்போ எப்படி இருக்கு?
போக போக டென்ஸ் ஃபாரஸ்ட்டாக ஆரம்பிச்சிருவோம். இப்போ
மொழி ஜம்முலி இருக்கு. ஜம்முலி ஜம்முக்கு ஜம்மா ஜிம்மா.
மரம் இடிஞ்சு மரம் விழுந்தா கூட அதை வந்து இங்கே வந்து ஃபாரஸ்ட்காரன் வந்து கிளியர் பண்ண மாட்டாங்க.
போறவன் தான் கிளியர் பண்ணிட்டு அந்த அன்னைக்கு போவோம்.
கம்பெனிக்காரங்க, பஸ்ஸுக்காரங்க, பஸ் டிரைவரு, பொதுமக்கள்.
ஆ
நான் நிறைய இந்த இப்போ லேட்டஸ்ட்டாக பெஞ்ச ஃப்ளட் வந்துச்சுல நம்ம திருநெல்வேலிக்கு, அப்போ இந்த ரோட்டில் ஃபுல்லாகவே இறங்கி மழை தண்ணி ஓடுனது இந்த ரோட்டில்.
ஆ ஆ ஆ இந்த ரோட்ல
இந்த ரோடு ஆக்சுவலாக ஏன் இங்கே என்னதான் ரோடு போட்டாலுமே இந்த ரோடு இப்படி ஆகுறதுக்கு காரணம் என்னென்னா, அந்த ரோட்டில் ஃபுல்லாகவே தண்ணி ஓடும், தண்ணி இந்த வழியாக ஓடும்.
சரிவு. ம்
மழை பெஞ்சிட்டுனா நீ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ ஒரு நாள் தொடர்ந்து மழை பெஞ்சிட்டுனா போதும், இந்த ரோட்டில் அப்படி நீ ஆற்றுல குளிக்க வேண்டாம், அந்த ரோட்டில் உட்காந்தாலே குளிச்சிடலாம், அப்படி தண்ணி ஓடும்.
சரி, ஒரு மலையை வர வச்சிருவோமா?
மழை வர வச்சிருவோமா? லேசாக சரி திரும்பி பாரு, மழை வந்துட்டு தான் இருக்க கூட.
வரணா
ஆனால் அது மழை, இது மழை.
பாபா. ஸோ ஆமாம், நான் இவனை வந்து ஃபுல்லாக இன்னொரு இன்ட்ரோடக்ஷன் கொடுக்கவே இல்லைல்ல.
Excuse me, may I come in?
This is Pothigai Rider. நான் உங்கள் லாக்ஸ். அதே மாதிரி அவன் இன்னும் மேனரிசத்தை இன்னும் கிரியேட் பண்ணல.
This is அதனால தான் வீடியோ கட் பண்ணுங்க, cut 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 cut.
Hello, off the TV, off the TV.
Off the TV, off the TV. நீ பாட்டில் பொதிகை ரைடர் அப்படின்றதீங்க, இல்லைன்னா அந்த பாக்ஸ் கட்டிடுறீங்க. நமக்கு அந்த பாக்ஸில் வர மாட்டேக்கே.
அவன் இன்னும் இந்த மேனரிசத்தை இன்ட்ரோ சீன் இன்னும் கிரியேட் பண்ணல.
நான் முழு யூடியூபர் ஆகலை, இப்போதான் தொட்டு தொட்டு ஊருக்கப்பா நக்கிட்டு இருக்கேன்.
முழு யூடியூபர் ஆகல.
நான் புடுங்கி புடுங்கி சாம்பார் ஊத்திக்கிட்டு இருக்கேன்.
இனிமேல் தான் பிரியாணி சாப்பிட ஆரம்பிக்கணும்.
போட்டுருவோமா?
போட்டுருவோமா?
டடங் டன் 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 டடங் போமா?
தம்பி போவோமா? போமா.
So this is Pothigai Rider. நான் உங்கள் லேக்ஸ். அதே மாதிரி நான் வந்து RT square rave the throttler.
rare the த்ராட்லர்.
அது இன்னும் ஃபுல் விளாகாக இல்லை இப்போதைக்கு, ஷார்ட்ஸ் போட்டு
கையை திருக்கிற மாதிரி ஏதாவது பண்ணணும். ரேவ் த த்ராட்லர்.
கை திருக்கிற மாதிரிலாம் வேண்டாம்.
ரேவ்னா இதான்ல.
நானும் அப்படிதான் நினச்சேன், பட் ஆனால் இப்படி மாறிட்டு இது பொதிகை ரைடர் நான் உங்கள் லேக்ஸ் அப்படின்னு மாறிடுச்சு.
ம் சரி, ஏதோ நமக்கு வரும், ஃப்ளோவில் வரும். அதெல்லாம் நமக்கு என்னைக்கா யோசித்தா நமக்கு ஏதாவது கிடைக்குமா? அது மாதிரி பிளான் போட்டால் நமக்கு ஏதாவது நடக்குமா?
அதான் அவரு அப்படி தானே சொல்றாரு அவரு.
No plan.
No plan, plan போட்டால் கேன்சல் ஆயிரும். இவன் மனோஜ் அவன் அப்படிதான் சொல்லுவான்.
போய்
மனோஜ் அதை தான் சொல்லுவான், மாப்பிள்ள பிளான் மட்டும் போடாத தயவுசெய்து, என்னைக்கு கிளம்புறேன்னு மட்டும் சொல்லி, நான் கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபோன் போடு, நானும் அப்படியே போய் வந்துடுறேன்,
ம் அவ்வளோதான். அன்னைக்கு வர முடிஞ்சா வரணும், வர முடியலன்னா வரல, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அதை விட்டுட்டு 4 நாளைக்கு முன்னாடியே மாப்பிள்ளை இன்னைக்கு மாஞ்சோலை போகிறோம், நாளைக்கு போகிறோம், 4ஆம் தேதி போகிறோம், 5ஆம் தேதி போகிறோம்னு சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ,
ஹோட்டல் பிளான் கேன்சல்.
யாராவது வந்துடுவாங்க உடனே. வீட்டுக்கு விருந்தாளி வருவாங்க, யாராவது மண்டையை போடுவாங்க.
நாங்க இந்த மாஞ்சோலை பிளான் எப்போ தெரியுமா போட்டோம்? நேற்று நைட்டு 10 மணிக்கு.
ஒன்று 10 மணின்னு சொல்லாத, ஜஸ்ட் 10 ஹவர்ஸ் முன்னாடி தான். மணி இன்னும் 10 ஆகலை, 8:50, 12 மணி நேரத்துக்கு முன்னாடி.
10 ஜஸ்ட் ஒரு 12 மணி நேரத்துக்கு முன்னாடி, 12 hours before only we are planning for that Manjolai.
ஆமாம், சும்மா வந்து நின்னா என்ன மாப்பிள்ள வந்துட்டியா வந்துட்டியா, சரி ரைட்டு, என்ன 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 செய்யலாம், ஒரு டீ போடு, டீ சொல்லிட்டியா, எங்கே போகலாம் எங்கே போகலாம், மாப்பிள்ள மாஞ்சோலை போவோம், போகலாம்.
Just டீயை சொல்லு. சரி மாப்பிள்ள,
எத்தனை மணிக்கு? காலைல 5:30க்கு. ஆனால் இப்போ போயிட்டு இருக்குது 8:50 9 மணிக்கு போயிட்டு இருக்கோம்.
டைமிங் டிலே ஆகும், பட் ஆனால் பிளான் கேன்சல் ஆகல.
டைமிங் மட்டும் கேட்காதீங்க, ஏன்னா நாங்கள் வந்து டைம் பார்க்கவும் தெரியாது, டைமையும் பார்க்க மாட்டோம்.
நாங்கெல்லாம் காலனியே காலால மீச்சு கால்ரையில போடுறவங்க.
நல்லா இருந்துச்சு. பட் ஆனால் வேறு ஏதாச்சும்
இன்னும் வேற ஏதாவது இன்னும் பெட்டரா?
இன்னும் better, I want better, I want better.
சரி அப்புறம் யோசிப்போம்.
அப்புறம் யோசிப்போம். இப்போதைக்கு வியூ ரசிப்போம்.
ஆமா, இன்னும் போயிட்டே இருக்கு, இன்னும் கால்வாசி தான் வந்திருக்கோமா?
போயிட்டு தான் இருக்கும், இன்னும் இருக்குடா தூரம். இப்போவே நீ இப்படி இங்கேயே நீ ஜீப்லலாம் வந்தோம்னா ஊருக்கெல்லாம் ஜஸ்ட் கட் ஆயிரும் பண்ணிட்டா.
அப்போ அங்க போயிரு மாப்பிள்ள, அடுத்த பாயிண்ட் நோட் பண்ணி வச்சுக்க.
ம் ஜீப்பில் வரோம்,
தாறு வாங்குறோம்,
ஆஃப் ரோடில் வர்றோம், மேலே தாரில் வரோம், வீடியோவில் பதிவு பண்ணுறோம்.
தாறு வாங்குறோம்.
இன்னைக்கு டேட் என்ன மாப்பிள்ள?
2000
22/4/2024 அன்னைக்கு சொல்கிறோம். தார் ஜீப்பில் மேலே வர்றோம். அதே 2 பேர் இதே மாதிரி கையில் ஃபோனை ஃபோல்டு பண்ணிட்டு வரோம்.
மாப்பிள்ள கையில போனை ஃபோல்ட் பண்றோமோ இல்லையோ, குழந்தைய ஃபோல்ட் பண்ற அளவுக்கு வந்துடக்கூடாது.
ம் குழந்தைய ஹோல்டு பண்ணோம்னா நம்ம ஹோல்டில் தான்டா இருப்போம்.
கையில கேமரா ஃபோல்ட் பண்ணி வந்தா சரிங்களா, குழந்தைய ஃபோல்ட் பண்ணிட்டு வந்தா அவ்வளவுதான், நம்ம ஜோலி முடிஞ்சிடும் மாப்பிள்ள.
கண்டிப்பாக குழந்தைய ஹோல்டு பண்ணிட்டோம், நம்மளை கீழேயே ஹோல்டு பண்ணிடுவாங்க.
ஆமா
உனக்கு அவ்வளோ, உனக்கு வந்துட்டு பொறுப்பே இல்லை அப்படின்றவாங்க.
அதானே
இப்பவே நமக்கு பொறுப்பு இல்லைன்னு தான் எழுதிட்டு இருக்காங்க.
அதானே.
நமக்கு பொறுப்பு வந்து இப்போ என்ன பண்ணிட்டாங்க? நான் ஆக்சுவலி கேட்குறேன், அந்த பூம்பர் அங்கிள்ஸ் கிட்ட கேட்குறேன், பொறுப்பு வந்து நீங்க என்ன பண்ணிட்டீங்க,
அதான் அதான் என்ன புடுங்கிட்டீங்கன்னு நாங்க கேட்குறோம்.
என்ன என்ன பண்ணிருக்கீங்க? உங்களோட வேர்ல்டு ரெக்கார்டெல்லாம் நீங்க காட்டுங்க. நீங்க வந்து பொறுப்பா இருந்து பண்ண ரெக்கார்ட்ஸ் எல்லாம் எங்களுக்கு காட்டுங்க, அதுக்கப்புறம் நாங்க பொறுப்பாவோம்.
இதை எப்படி தெரியுமா, இந்த அரையன் முன்னூத்தந்தில் கடவுள்ல தூரமா எங்கேயாவது போய் ஒரு இடத்த அவன் சொல்லுவான். அதுக்கு வந்து நான் எதுக்குடா அந்த இடத்துல போய் இந்த மரத்தை நடணும், அந்த மாதிரி கமெண்ட்ஸ்ல வந்துட போகுது.
ஆனா உண்மைக்குமே சொல்லிட்டா, நல்லா வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுவாங்க யாருமே நமக்கு அட்வைஸ் பண்ணவே மாட்டாங்க.
அது கரெக்ட். நாங்க
வாழ்க்கையை என்ஜாய் பண்ண முடியாம டேய் தம்பி இதெல்லாம் பண்ணிடாதீங்கடா அப்படின்னு சொல்ற ஆளே யாருன்னு பாத்தீங்கன்னா, வாழ்க்கையை என்ஜாய் பண்ணாம ஒரு லாக்ல இருந்தவங்க மட்டும்தான் அந்த மாதிரி பேசவே ஆரம்பிப்பாங்க.
அது மாப்பிள்ள,
இப்போ ஒண்ணும் இல்லை, நீயும் நானும் யார்ட்டையா போய் அட்வைஸ் பண்ணுவோமா? அதுதான் நம்ம இது வந்து நம்ம இப்போ இருக்கிறதுல பூமர் ஆனதுக்கப்புறமும் சரிதான், இதே தான் நம்ம.
ஏன்னா அவனுங்க வாழ்க்கைய எப்படி வாழணும்னு பயந்து வாழ்றாங்க. கடவுள் செட்டிங்குமா, எங்களுக்கெல்லாம் செட்டிங் வச்சிருக்காரு.
அவ்வளவுதான். என்ன கையில துட்டு இருக்கா என்ன இருக்கு ஒன்னும் பார்க்கல, கிளம்பியாச்சு போயாச்சு. துட்டு எடுக்காம வந்தது பாரத்காரர்கிட்ட போய் ஜிபே போட்டு 500 ரூபா வாங்கிட்டு போறோம்.
ஆக்சுவல் ஆமா,
இதுதான் நாங்க நிலமாப்பா. இப்போதான் அக்கௌண்ட்ல துட்டு இருக்கு, முன்னாடி அக்கௌண்ட்ல துட்டே இல்லாம இப்படிதான் பண்ணுவோம்.
அப்கோர்ஸ் நாங்க ஓசியில நிறைய மேட்டர்கள் பண்ணியிருக்கிறோம். பட் ஆனா இது வந்து எப்படி மாப்பிள்ள ஹிஸ்டரி.
ஆமா உண்மையுமே, அதாவது எங்க ரெண்டோட காம்போ எப்படின்னா, துட்டே இல்லாம சுத்தி வந்துருவோம் எங்கனாலும்.
டடங் டங் டங் டடங்
துட்டே இருக்காது கையில, இவன்ட்டையும் துட்டு இருக்காது, என்கிட்டயும் துட்டு இருக்காது. மாப்பிள்ள டீக்கு துட்டு கொடு. எப்போ நீ எப்போ சொன்ன துட்டு எடுத்து சொல்லி எப்படிமா இது டீ குடிச்சா துட்டு கொடுக்கணும்ல, கொடுப்போம் கொடுப்போம். இது எந்த கடை, இது எந்த ஊர்னே தெரியாது, அந்த ஊர்ல வேணா அடுத்த தடவை வரும்போது 2 டீ இல்லைன்னா 4 டீயை சேர்த்துறோம், அடுத்த தடவை 2 டீ குடிப்போம்னா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துருவோம்.
எஸ்கேப் ஆயிரும்.
ஆனா ஒண்ணு இன்னொன்னு என்னன்னா கொடுத்துருவோமா, எல்லா இடத்துக்குமே போயிட்டு அவங்கள வந்துட்டு ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க. நம்ம மறந்துடுவாங்கன்னு நினைச்சு நம்மளை வந்துட்டு சபிச்சு கூட்டிட்டு தான் அனுப்புவாங்க. சரி செத்து வழிதானே 2 டீயோட போய் தொலைதானே போட்டும்
பட் ஆனா நல்லா இருக்கோமே.
அப்படிதான் அனுப்புவாங்க. ஆனா நாங்க என்ன செய்வோம், திரும்ப போய் அவங்கள அடப்பாவியலா 2 டீ காண்டி வந்திருக்காங்கல்ல திரும்பியும் இல்லை. ஆனா எங்களுக்கு தற்செயலா தான் நடக்கும்.
களக்காடு
எல்லாமே தற்செயலா
நிறைய மேட்டர் இருக்கு எங்களை பத்தி. நாங்கெல்லாம் எஸ்டிடியை ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கோம் நிறைய.
எல்லாமே நடக்கும்.
ஆனா சொன்னா பெருசா போகும்.
சொன்னா நம்ம வீடியோ பத்தாது, ஸ்டோரேஜ் பத்தாது, அதை ஆஃப் பண்ணி போடு, எடிட்டிங் கஷ்டமா இருக்கும்டா.
ஏற்கனவே 22 வரைக்கும் போயிருச்சு.
ஆஃப் பண்ணிட்டா ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்ச நேரம் கழிச்சு சந்திப்போம்.
சரி நம்ம வந்து
நல்ல வியூவில் உங்களை சந்திக்கிறோம்.
ஆமா கொஞ்சம் நல்ல வியூஸ் போனதுக்கு அப்புறம் சரி, அதாவது வியூஸ் இந்த வியூஸ் இல்ல, யூடியூப்ல வியூஸே போக மாட்டேங்கி.
பாய்.
கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க மக்களே வீடியோலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கேன், ரத்த கைக்கு சாவும்.
Just kidding, just kidding, just kidding. JK JK. Subscribe பண்ணிட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால எங்களுக்கு காசாக பணமா?
அதானே,
சும்மா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஜாலியாக பண்ணுங்க, ஃபன் பண்ணுங்க.
ஃபன் பண்ணுங்க.
நம்ம வைப்பை யார் மேட்ச் பண்ணுறாங்களோ அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஸோ ஃபஸ்ட் டைம் நான் வந்து vlog on my வேட்டை தடுப்பு முகாம், அம்பா சமுத்திரம் வணக்கம், சிங்கம்பட்டி வணக்கம். ஏ நல்லா இருக்கல லொக்கேஷனு. இது என்னதுல?
இது வந்து வேட்டை தடுப்பு முகாம், ஃபாரஸ்ட்காரங்க தங்கி இருக்கிற இடம்.
அப்படியா, நல்லா இருக்கப்பா ஸ்பாட்டு.
வீடியோ பண்ணு, ட்ரெயின் ஓட்டணும்.
ட்ரெயின் ஓட்ட போறியா?
ஆக்சுவலி நாங்களாம் ட்ரெயின் பைலட் ஆக்சுவலி எனக்கு தெரியாது.
எங்க ட்ரெயின் வந்து
லோக்கோ பைலட்.
எங்கள் லாங்குவேஜில் அந்த மாதிரி தான் இருக்கும். எங்களோட லாங்குவேஜ்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் hello hello sir, sensor cut ஆகுது. ஸோ இப்போது நாங்கள் வந்து ஆக்சுவலாக இது என்ன பிளேஸில், இதுக்கு ஊர் பேர் இருக்குமே,
இது கோயில் திட்டம்பாங்க. கோவில் திட்டை,
கோயில் தீர்த்தமா?
கோயில் திட்டை, திட்டை
தீர்த்தம்னு தெளிவாக போட்டிருக்கு, திட்டங்க,
கோயில் தீர்த்தம். ஆனால் லோக்கல் லாங்குவேஜில் கோயில் திட்டை.
கோயில் திட்டம். So first time Pothigai rider வந்து நந்தியை விட்டுட்டு கொம்பனில் வந்திருக்கேன். ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம கொம்பனோட, ஏன்னா அங்கே வந்து பைக் அலோடு கிடையாது. ஸோ நந்தியால் வர முடியாது. ஸோ இப்போது நம்ம வந்து இப்போ கோயில் தீர்த்தத்துலேருந்து இப்போ நம்ம அடுத்த விலாக் வந்து நம்ம இப்போ வீடியோ க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம அடுத்த விலாகை வந்து இங்கே மாஞ்சோலையில் போய் கன்டினியூ பண்ணுறோம். ஓகேவா?
மாஞ்சோலை எப்படி வரணும் அப்படின்ற டவுட் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் கமெண்ட்டில்
இல்லை இவன் நம்பரே போட்டு விட்டுறேன், நீங்கள் இவனே கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவான். சாப்பாடு, ரூமு எல்லாத்தையும் இவனே அரேஞ்ச் பண்ணிடுவான். இவன் வந்து என்னது பவுடர் குளிக்க வச்சு பவுட்ரு போட்டு பொட்டு வச்சு ஊட்டி விட்டு தொட்டில் ஆட்டி விட்டு எல்லாம் பண்ணிடுவான்.
இது பேக்கேஜ் மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா? நம்ம பேக்கேஜ்லாம் கிடையாது, only friends. நம்ம யாரும் கிடையாது.
Free free free.
Free free போதும்.
நீங்கள் வந்தால் மட்டும் போதும், நீங்கள் வந்தால் மட்டும் போதும்.
ஓ, ஆனால் ஒன்ஸ் எல்லாருமே வந்து மாஞ்சோலை பார்த்துருங்க. அது என்னோட வந்து கைண்ட் ரெக்வெஸ்ட்டு, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க அந்த வியூ பாட்டு.
ஆமாம், ஜஸ்ட்டு ஆமாம். எந்த வியூவில்? அம்மால அம்மா இருக்கா? ஆனால் இன்னும் கொஞ்சம் ஹையாக இருக்கு. நம்ம அங்கே மேலே போகணுமா இன்னும்?
போவோம்ல, எல்லா மலையும் தாண்டி 7 மலை நம்ம தாண்டுறோம்டா.
இல்லை மலையை தாண்டி போவோமா? வர்றா, அங்கே ஒரு இது ஃபேக்ட்ரி இருக்கிற மாதிரி இருக்குது.
7 மலையை தாண்டி தான் நம்ம கடைசி லொக்கேஷன். இதுதான் டீ ஃபேக்ட்ரி தான்.
டீ ஃபேக்ட்ரி அது இந்த இருக்குது, லைட்டாக தெரியுது.
ம், தெரியாது, பேக் கேமராவில் பார்த்தா தெரியும்.
லைட் மாஞ்சோலை போனதுக்கப்புறம் விளாக்கை கண்டினியூ பண்ணுறோம். Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.